Praise the Lord. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிற்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நான் வாசிக்கிறேன், நீங்கள் கவனிக்கும்படி அன்போடு கூட நான் கேட்கிறேன். சங்கீதம் 37வது சங்கீதம் 34வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார், துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். ஆமென். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கை கொள்ளும் பொழுது அப்பொழுது பூமியை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக கர்த்தர் நமக்கு தயவு பாராட்ட ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலமாய் நம்மோடு கூட பேசுகிறார். ஆமென். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்துல மூன்று காரியங்கள் குறிப்பாக சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். நீங்கள் பார்த்தீர்களே என்று சொன்னால், கர்த்தருக்கு காத்திருக்கிற மனுஷன் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக மாட்டான். அவனுடைய தேவைகள் அனைத்தையும் சந்திக்கப்படும். கர்த்தருக்கு பொறுமையோடு காத்திருக்கிற மனுஷன் ஆண்டவர் நிச்சயமாக என்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி காத்திருக்கிற ஒரு அனுபவம் யாருக்குள்ளெல்லாம் உண்டோ அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நாள் வெட்கப்பட்டு போக மாட்டாங்க. அவசரப்படுவாங்க சில மக்கள் எல்லாம், சில அவசரமான முடிவுகளை எடுப்பாங்க. அவர்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு சமாதானம் இருக்காது, ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நிச்சயமாக நான் ஜெபம் பண்ணி இருக்கிறேன், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி பொறுமையோடு காத்திருக்கிற உங்களுக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்து பூமியை சுதந்திரித்துக் கொள்ளுகிற ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருவாராக. ஆமா, என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வழிகளை நீங்க கர்த்தருக்கு நேராக நீங்க திருப்ப வேண்டும். உலகத்துல மனுஷனுக்கு பல ஆலோசனைகள், பலவிதமான வழிகள் நமக்கு தோன்றலாம். ஆனா அந்த வழிகள் எல்லாம் மரண வழிகள் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. ஆகையினாலே கர்த்தருடைய வழி எதுவோ அவர் காண்பிக்கிற வழியில நீங்கள் நடக்க தீர்மானிப்பீர்களே ஆனால் அந்த வழியிலே உங்களுக்கு முடிவு சமாதானமா இருக்கும். நீங்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அது ஏதுவா இருக்கும். அடுத்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், சாந்த குணமா இருங்க, நிதானமா இருங்க, அமைதியா இருங்க, பொறுமையா இருங்க, சாந்த குணத்தோடு இருங்க. சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க சாந்த குணமா இருங்க. யார் என்ன பேசினாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஒரு பதட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை நமக்கு அவசியம். பதட்டப்படுகிறவன் அவன் எப்பொழுதுமே ஆசீர்வாதத்திற்கு தூரமானவனாய் மாறி போகிறான். நீங்கள் பதற்றம் இல்லாமல் நிதானமா இருங்க. நீங்க கேட்டுக்கொள்கிற காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து இந்த பூமிக்குரிய சகல ஆசீர்வாதங்களையும் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படி பரலோகத்தின் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நல்ல தகப்பனே, இயேசுவின் நாமத்தினாலே அருமையான இந்த அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக நான் இப்பொழுது ஜெபிக்கிறேன். நீ கர்த்தருக்கு காத்திரு, அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வாய் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய வார்த்தைக்கு, உம்முடைய ஆலோசனைக்கு நிதானமாய் காத்திருந்து அதை கை கொண்டு, ஆம் ஆண்டவரே, பூமியினுடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் சுதந்திரித்துக் கொள்ளுகிற ஒரு அனுபவம் உடைய பிள்ளைகளுக்கு உண்டாவதாக. இதுவரைக்கும் அவருடைய வாழ்க்கையில தோல்விகள், ஏமாற்றங்கள், கவலைகள், கண்ணீர், ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாத நாட்களாய் இருந்திருக்கலாம். இன்று அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாவதாக. ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிற ஒரு நாளாய் இந்த நாள் மாறுவதாக என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன். கர்த்தர் அப்படியாக நீங்க ஆசீர்வதிக்கணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.